அன்புள்ள நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி இருபத்தி ஒன்று அன்றைக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால் ஏகாதசி. இதற்கு பீஷ்ம ஏகாதசி அப்படின்னுட்டு பெயர். இந்த பீஷ்ம ஏகாதசின்னா பீஷ்மரை பற்றி தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கணும்? அவர் வாக்கு வந்து பொய்யா போகக்கூடாதுன்னுட்டு பகவானே நினைச்சாராம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மகான் அவர். பீஷ்மர் பிதாமகர் அப்படின்னு சொல்கிறோம், கங்கை புத்திரன். இந்த ஏகாதசி விரதத்தை முழுமையாக கடைபிடிப்பவர்களுக்கு எல்லா பாவங்களும் தீர்ந்து சகல புண்ணியங்களும் சேரும். காரணம், புண்ணியனாலே கண்ணன் தானே, புண்ணியனாலே மகாவிஷ்ணு தானே. அந்த புண்ணியனை நினைத்து செய்கின்ற ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு காரியமும் புண்ணியத்தை தானே தேடித்தரும். அந்த அடிப்படையிலே எல்லா பாவங்களும் விலகி அந்த புண்ணியங்களெல்லாம் சேரும். பீஷ்ம ஏகாதசி அன்றைக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், அவர் பெயரில் இருக்கிறதால என்ன பண்ணணும்? அவர் வந்து அம்பு படுக்கையிலே இருந்து அருளிய அற்புதமான நூல் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அன்றைக்கு நமக்கு அந்த மொழி தெரியாட்டி போனாலும் ஒரு டேப் ரெக்கார்டர்லையாவது அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லி ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இல்லை நீங்களே கொஞ்சம் அதில் படிக்க முடிஞ்சா, ஏன்னா தமிழ்லையே அதை எழுத்துலேயே அது கொடுக்கப்பட்டிருக்கு. சமஸ்கிருதமாக இருந்தாலும் தமிழ் எழுத்தில் கொடுத்துரு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தமிழ் எழுத்தை அந்த ஒலியோடு அந்த ரேடியோவில் நீங்கள் போடுறீங்க இல்லையா, இல்லாட்டி போனால் ஒரு டேப் ரெக்கார்டரில் போடுறீங்க இல்லையா, அது அது எல்லாம் கிடைக்குதுங்கன்னு அதை வச்சுக்கிட்டு அதோட கம்பேர் பண்ணி அதோட நாலு தரம் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வதன் மூலமாக மிகப்பெரிய புண்ணிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது புத்திரதா ஏகாதசிங்கிறதால இந்த ஏகாதசியில் இருப்பவர்களுக்கு பிள்ளை பேறு கிடைக்கும். அதுக்கு ஒரு கதை ஒன்று இந்த ஏகாதசியோட இணைச்சு சொல்கிறாங்க. ஒரு சமயம் இந்த பத்ராவதி அப்படிங்கிற நகரத்தை சுகேது என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அந்த ராணிக்கு வந்து சம்பகையன்னுட்டு பேர். அவர்களுக்கு வம்சவிருத்தி இல்லாமல் இருந்தது. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டா அந்த ராணி. குழந்தை இல்லாட்டி போனால் என்ன சொல்லுவாங்க? எவ ஊரார்கள் சும்மா இருப்பாங்களா? இந்த ராணி பட்டத்து ராணியாக இருந்து என்ன பண்ணுறது, அடுத்து ராஜ்யம் ஆள்றதுக்கு குழந்தை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ட்டுலாம் கேலி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த ரா ராணி என்ன பண்ணால், நேராக வந்து இனி நம்ம உயிரோடு இருந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, நம்ம இறந்து போயிட்டால் மன்னன் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற ராணி வந்து வேற குழந்தைகள் பிறக்கும், அடுத்த வாரிசு கிடைக்கும் ராஜ்யத்துக்கு. அதனால் நம்ம இருக்கிற வரைக்கும் ராஜாவும் வேற கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், பட்டத்தில் உட்கார்ற மாதிரி பட்டத்து ராணியாக இருக்க இருக்க முடியாது. அதனால் நம்ம போய் நம்முடைய உயிரை நம்ம மாய்த்து கொள்வோம் என்று நினைத்து அவள் வந்து அந்த முயற்சியில் ஈடுபடுகிறாள், தற்கொலை முயற்சியில் ஈடுபடுகிறாள். அப்பொழுது அந்த நேரத்தில் அவளை தடுத்து நிறுத்தி, இதை பாரு, நீ ஒரு குழந்தை இல்லைன்னா அதுக்கு என்ன காரணம், அதுக்கு எப்படி இருந்தால் குழந்தை பிறக்கும், அதுக்கு என்ன பண்ணணும், தெய்வ குற்றம் இருந்தால் அதை போய் நம்ம பிராயச்சித்தம் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது செய்கிறத விட்டுட்டு நீ இப்படி மடத்தனமாக நீ தற்கொலை பண்ணுறதால என்ன ஆகிடும், குழந்தை பிறந்துடுமா, இதெல்லாம் பைத்தியகாரத்தனமாக இருக்குது. நீ வந்து எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி அதற்கான பிராயச்சித்தத்தை செய், குழந்தை பேறு கிடைக்கும் என்று சொல்ல உடனே என்ன பண்ணுறான், ராஜாவோட சேர்ந்து காட்டுக்கு போனான். அங்கே ஒரு அழகான தாமரை குளம் இருந்தது. அந்த குளக்கரையிலே சில முனிவர்களெல்லாம் தவம் செய்து கொண்டிருந்தார்கள். இவன் வணங்கி என்ன சொன்னா, எங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டத்துக்காக நாங்கள் காட்டுக்கு வந்துட்டோம், எங்களுக்கு பிள்ளை பேர் இல்லை அப்படின்னு சொன்னவொடனே அந்த முனிவர்கள் சொன்னாங்க, நாங்கள் விஸ்வே தேவர்கள், இன்றைக்கு வந்து புத்திரதா ஏகாதசி நாள், இங்கு இந்த ஏகாதசி விரதம் இருப்பதற்காகவும் அடுத்து சில நாட்கள் மாசி மாதம் பிறப்பதால் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடவும் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லி இவங்கிட்ட அந்த முனிவர்கள் சொல்ல, எங்களுக்கு ஏதாவது இதனால் வழி பிறக்குமா அப்படின்னு கேட்க, ஏன் வழி பிறக்காது, நாங்களே இந்த விரதம் இருக்கிறோம்னா எங்களோட சேர்ந்து நீங்களும் இன்னைக்கு இந்த விரதம் இருங்க, உங்களுக்கு அவசியம் புத்திரபேகு உண்டாகும் என்று சொல்லி அந்த முனிவர்கள் ஆசீர்வதிக்க, உடனே அரசன் அந்த புண்ணிய குலத்திலே நீராடி நாராயணனை நாளெல்லாம் பூஜித்து நாம சங்கீர்த்தனம் பாடி ஆடி முனிவர்களோடு அந்த ஏகாதசி விரதத்தை முடித்தான். அடுத்த சில நாட்களிலே அந்த ராணிக்கு அவ்வளவு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இந்த ஏகாதசி விரதத்தை முறையாக இருப்பவர்களுக்கு அக்னிஷ்டோமம் அப்படின்னுட்டு அற்புதமான ஒரு வேள்வி, அந்த வேள்வியினுடைய பலனை அடைவார்கள் அப்படின்னுட்டு ஏகாதசி மகாத்மியம் கூறுகிறது. அன்னைக்கு ஒரு அற்புதமான பெரியாழ்வானுடைய பாசுரம். அவர், பகவானே, நான் உனக்காகவே இந்த ஏகாதசி விரதத்தை இருக்கிறேன், உனக்கே நான் கைங்கரியம் செய்வேன், உன்னை தவிர இனிமே என்னுடைய குறைய நான் வேற யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டேன். ஏன்னா ஏகாதசி விரதத்தால தானே அந்த அரசனுக்கு குழந்தை பிறந்தது. நமக்கு வேற எவ்வளவோ விஷயங்கள் வேண்டி இருக்கும். நமக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு ஆயிரம் மனக்குறை இருக்கு. நீங்க உங்களுக்கு என்ன குறை உடனடியாக தீர வேண்டுமோ அந்த குறையை சங்கல்பித்து கொண்டு இந்த பாசுரத்தை நீங்கள் சொல்லுங்கள் ஏகாதசி அன்னைக்கு. எப்படி சொல்லணும்? உனக்கு பணி செய்திருக்கும் தவம் உடையேன், இனி போய் ஒருவன் தனக்கு பணிந்து கடைத்தலை நிற்கை நின் சாயை அழிவு கண்டாய். என்ன அர்த்தம் தெரியுமா? பகவானே, உன்னையே நான் முழுமையாக நம்பி வந்துட்டேன். உன்கிட்ட ஒரு குறைய சொல்லிட்டு இனி அத்த அடுத்தவங்கிட்ட போய் குறைய சொன்னா நீ எனக்கு அந்த காரியத்தை செஞ்சு கொடுக்கல, அதனால தான் இவன் ஓடிட்டாங்கிற மாதிரி ஆயிடும். அது உனக்கு தான் தப்பு, உனக்கு தான் தப்பு. இந்த ராணி, இந்த ராஜா, இந்த ராணி, இந்த ராணிக்கு தான் குழந்தை பிறக்கணும். ஏன்னா அவன் அடுத்த கல்யாணம் கூட பண்ணிக்கிட்டு குழந்தை பேர் அடையலாம். ஆனால் இந்த பட்டத்து ராணி மூலமாக கிடைச்சாதானே அது ஒரு மகிழ்ச்சி, அவளுக்கு மகிழ்ச்சி. இல்லாட்டி அவளை ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஆயிடும் இல்லையா? அதை தான் இதை சொல்றார். இதை ஒரு இந்த தாம்பத்தியத்திலே எனக்கு இது கிடைக்க வேண்டும், இந்த பிறவியிலேயே இது இந்த விஷயம் எனக்கு கிடைக்க வேண்டும். அதற்காக உன்னுடைய அருளை நாடி உன்னுடைய கோயிலுக்கு வந்த பிறகு எனக்கு ஏதோ கொஞ்சம் தாமதமாகிறது என்பதற்காக நான் அடுத்த தேவதை கிட்ட போயிட்டா அந்த தேவதை என்ன பண்ணும், பாரியா அந்த நாராயணனால முடியல என்கிட்ட வந்துட்டாருன்னு சொல்ற மாதிரி ஆயிடும் இல்லையா, இது உனக்கு குறைவில்லையா? யாரு சொல்றது? பெரியாழ்வார் சொல்றாரு. உனக்கு பணி செய்திருக்கும் தவம் உடையேன், இனி போய் ஒருவன் தனக்கு பணிந்து கடைத்தலை நிற்கை நின் சாய அழிவு கண்டாய்.
புனத்தினை கிள்ளி புது அவி காட்டி உன் பொன்னடி வாழ்க என்று இனத்து குறவர் புதியது உண்ணும் எழில் மாலிரும் சோலை எந்தாய். திருமாலிரும் சோலையிலே இருக்கிற கடவுளே, இதை பார், படிப்பறிவில்லாத இந்த குறவர்கள் புதிதாக விளைந்த அந்த புனை, அந்த தினை மாவு, அந்த தினை இருக்குதுலே, அதெல்லாம் எடுத்து அதையெல்லாம் முதல் முதல்ல நம்ம சாப்பிடக்கூடாது. இறைவன் கொடுத்ததை முதலிலே இறைவனுக்கு காட்டி விட்டு தான் சாப்பிட வேண்டும், அப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும்னுட்டு அந்த திணையை கொண்டாந்து ஓங்கிட்ட வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சாம்பிராணி போட தெரியல, ஒன்றும் செய்ய தெரியல. அங்கே இருக்கிற வைக்கோலை எல்லாம் கொளுத்தி உனக்கு புகை போட்டு தூபதீபம் காட்டி உன்னை அழகான பூஜை செய்துவிட்டுத்தான் அடுத்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று படிப்பிரிவில்லாத அவர்களுக்கு தெரிகிறது, எனக்கு தெரியாமல் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னுட்டு கேட்கிறார். அவங்க கிட்ட இருந்து நான் பூஜையை கத்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்றார். சொல்லிட்டு, உனக்கு பணி செய்திருக்கும் ஒருவன் இனி போய் அடுத்தவருக்கு பணி செய்வேனா? பகவானே, உன்னையே நம்பியிருக்கிறேன். இந்த ஏகாதசி விரதத்தினுடைய பலனை நீ எனக்கு இந்த காரியத்துக்காக தர வேண்டும் என்று சொல்லி இந்த பாசரத்தை பாடி இந்த ஏகாதசி விரதத்தை இருங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை அந்த எம்பெருமான் நிறைவேற்றி தருவான்.